இதை பெருசா எதிர்த்தது எந்த கட்சின்னு முதல்ல சொல்லுங்க.
திமுக.
திமுக. 24 ஹவர்ஸ்ல திமுக என்ன பதில் சொல்லியிருக்குன்னு சொல்லுங்க. சம்பவம் நடந்து 24 மணி நேரமா திமுக ஏன் வாய் மூடிட்டு இருக்கு? அராஜகம் நடந்துருச்சு, ஒன்றிய அரசு வந்து 1 கோடி தமிழர்களை கொன்று விட்டது அப்படின்னு சொல்லியிருக்கணும்ல. 6.25 கோடி வாக்காளர் இருந்த இடத்துல 5.25 கோடியா வாக்காளர் மாறி இருக்கு. 97 லட்சம் வாக்காளர் காணாம போயிருக்கிறாங்க. இது தமிழ்நாட்டில் பாஜக வெற்றி பெறுவதற்கு செய்த சதி அப்படின்னு சொல்லணும்ல. நீங்க ஒரு பேய் வரப்போது பேய் வரப்போதுன்னு சொல்லி மிரட்டிட்டு இருந்தீங்க. பேய் வந்துருச்சு. வந்த பிறகு அது பேய்னே சொல்ல மாட்டீங்க. சத்தம் காட்டாம அடுத்த வேலையை பார்க்க போயிட்டீங்க. உங்க கட்சிக்காரங்களாம் போய் வந்து முதல்ல போய் வாக்காளர் பட்டியல் வாங்கிட்டு வந்துட்டாங்க. வரைவு பட்டியலில் எல்லா ஊர்லையும் திமுக காரங்க வாங்கிட்டு வந்திருக்காங்களா இல்லையா? அந்தந்த Collector வெளியிடுறாங்க. 38 மாவட்ட Collector வெளியிட்டாங்க. 38 மாவட்டத்திலையும் போய் வாங்கிட்டு வந்துட்டீங்க. திமுக காரங்க புறக்கணிச்சிருக்கணும்ல. எஸ்ஐஆர் பணி நடக்கும்போது மொத ஆளா போய் நின்னது நீங்க. எஸ்ஐஆர் பணி நடக்கும்போது ஃபார்மை முதல்ல வாங்கிட்டு போனது நீங்க. தமிழ்நாட்டில் 80% ஃபார்மை வாங்கி ஃபில்அப் பண்ணி திரும்ப கொடுத்தது பிஎல்ஏக்குன்னு சொல்லப்படக்கூடிய திமுகவுடைய ஆட்கள். எல்லாத்துலையும் முன்னாடி நீங்க. அந்த வாக்காளர் பட்டியலை வெளியிட்டது மாவட்ட ஆட்சித்தலைவர்கள், கலெக்டர்கள், தமிழ்நாடு அரசுடைய கண்ட்ரோல் இருக்கக்கூடியவங்க. இவ்வளவு நீங்க மட்டும் அரசு ஊழியர்கள், மாநில அரசு ஊழியர்கள் கீழே வரைக்கும் ஒரு சென்ட்ரல் கவர்மெண்ட் ஸ்டாஃப் கிடையாது. அதர் தேன் அர்ச்சனா பட்நாயக் தேர்தல் ஆணையத்தாளர், அவங்களுக்குமே சம்பளம் மாநில அரசு கொடுக்குது, மத்திய ஆணையத்தில் நிற்கிறாங்க. முழுக்க முழுக்க தமிழக அரசு ஊழியர்கள் செய்த வேலை, மாவட்ட கலெக்டர்கள் செய்த வேலை. 97 லட்சம் வாக்காளர்கள் காணும், சத்தம் வரல, ஒன்றும் செய்யல.